சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து செல்வியுடன் கூடி அற்புதமாக நம்மளுடைய சேனல் Bala's Aanmeegam 30,000 தாண்டி போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய விசுவாசம் அத்தனையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்க நம்பி ஐயனுடைய அந்த ஜீவ சமாதிக்கு கணக்கன்பட்டிக்கு போய் வாரீங்க. கேட்கறதுக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீங்க கொடுத்துற ஒத்துழைப்பு தான் ஐயனுடைய புகழை இவ்வளவு தூரம் நான் பாட முடியுது. இல்லைன்னா கஷ்டம் இல்லைங்களா? ரொம்ப சிரமம். உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப அவசியம். அப்படி ஒரு வீடியோ இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பதிவு. ரொம்ப அற்புதமான பதிவு. என்னால் உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷம். ஒரு சித்த பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு, தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு, தன்னை நம்பும் பக்தர்களுக்கு எவ்வளவு அதிசயங்களை அள்ளி தருகிறார் அப்படிங்கிறதான் நம்மளுடைய இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஒரு வீடியோ, அப்படி ஒரு அற்புதமான வீடியோ. உண்மையிலே என்னுடைய வேண்டுகோள்லாம் உங்ககிட்ட இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அவ்வளோதான் சிம்பிளாக சொல்ல முடியும். சார், இன்னைக்கு வீடியோவில் என்ன சார் உங்களுக்கு இன்னைக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவ்வளோ ஒரு மன நிறைவு உண்மையிலே சாமி. எல்லாருக்கும் சொல்றேன், நம்ம அப்பன் சத்குருவுடைய கருணை இருக்கு பாத்தீங்களா, அன்பு இருக்கு பாத்தீங்களா, அருள் இருக்கு பாத்தீங்களா, எண்ணிலடங்காத ஒரு விஷயம். அப்படி ஒரு எண்ணிலடங்காத விஷயத்தினால ஏற்பட்ட ஒரு அற்புதம் தான் அவருடைய வாய்மொழியால ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. அந்த இதை உங்களுக்கு சொல்லணும் தான் வந்திருக்கேன். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை சிம்பிளா சொல்லியிருக்காரு. கேட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசலாம். சரிங்களா? கேட்டுட்டு வாங்க.
சர்க்குருவே சரணம். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாப்பரட்டிப்பட்டியிலேருந்து பேசுகிறேங்க. ரொம்ப கஷ்டத்துல இருந்து ஐயா இப்போ கடன் மேலே கடனாக இருந்து ஐயா நம்பி நான் வந்தேன். ஃபர்ஸ்ட் மொத மொத இரவு போயிட்டு வந்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி அந்த கோயிலுக்கு போனால் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தாங்க. அதை நம்பி நானும் வந்தேன். ஐயா எனக்கு நல்ல வழி காட்டினாரு. இருந்த கடத்தை பூரா கடைச்சிட்டு கட்டில வீடு வாசல் எல்லாமே இருந்துச்சு. இருந்தது எல்லாமே வண்டி வாகனம் எல்லாம் வாங்கி கொஞ்சம் லாஸ் ஆகி மறுபடியும் பழைய நிலைமைக்கு ஐயா பணம் கஷ்டம் தான் என்னன்னு உணர்த்தினாரு. நான் அந்த சர்க்குரு கோயில் அப்பயும் விடல, கை விடல, தொடர்ந்து வந்துட்டே தான் இருந்தேன். ஐயா என்னை வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, நான் ரொம்ப நொந்து போயிருக்கிறீங்க, என்னை குடும்பத்தோட தற்கொலை பண்ற அளவு நிலைமைக்கு எட்டு வந்து விட்டீங்க ஐயா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டேன். ஐயா என்ன ஒன்று நினைச்சாரோ தெரியல, என்னை என் வீடு இவ்வளோ பெரிய வீடு கட்டணும்னு நினைச்சுவாள். நீ 45 லட்ச ரூபா போட்டு வீடு வாங்கிட்டேன், வீடு கட்டிட்டேன். என் பேர் ஜெயபிரகாஷ்,
சொல்லணும். ம்.
பாப்படிப்பட்டிலேருந்து பேசுங்க. ஜெயபிரகாஷ் என் பேர்.
ம்.
சூர்யா பேக்கரி, கடை பேர் வந்து சூர்யா பேக்கரி.
ம். சொல்லி அப்படி சொல்லுங்க, எவ்வளவு பெரிய. சரி குருவே சார்.
வீட்டுக்கும் பேக்கரியும் 1 கிலோமீட்டர் தான் இருக்குங்க. ஐயா ரெண்டுமே அம்சமா அமைச்சு கொடுத்துட்டாரு. பேக்கரியும் பக்கமாகவும் வீடும் பக்கமாக இருக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்துட்டாரு. நான் கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்கல இவ்வளவு பெரிய வீடு கட்டுவேன், இவ்வளவு பெரிய முதல் போடுவோன்ட்டு. இன்னைக்கு ஐயா ஆண்டாம் கடனா இருந்தாலும் நம்ம ஓரளவு நிம்மதி கொடுத்துட்டாரு. அதே போதும். 2 பசங்க எனக்கு, 2 பசங்க இன்னைக்கு ஒருத்தனுக்கு காரும் போட்டு கொடுத்துறா, வாடகை ஓட்டிட்டு இருக்கிறா. அப்படி எவ்வளவு நொந்து போனோமோ அந்த அளவுக்கு ஐயா என்னை விடல, கை விடல, மலைச்சு தான் கொடுக்குறாரு.
நீங்க நம்ம ஐயாவோட பக்தர்களுக்கு என்ன ஜெயபிரகாஷ் சொல்ல வரீங்க ஜேபி, சொல்லுங்க.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஐயாவை விடக்கூடாது. இந்த உசுறு போகிற ஆபத்துல வந்தாலும் ஐயாவை நினைச்சா போதும். கடவுள் எப்படி எந்த ரூபத்துலனாலும் வந்து காட்டி காட்டி கொடுத்துருவாரு. நீ வெட்டுக்கிளி சனிக்கிழமை வந்தது வீட்டுக்கு போன சனிக்கிழமை இன்னி வரையும் எங்க வீட்டுல இந்த நொடி வரையும் இருக்கு.
ஆஹா.
கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். நான் இதை சொல்றதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஜெயபிரகாஷ் தருமபுரியிலிருந்து வந்தவர், நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. வண்டி வச்சு சர்க்குரு டிராவல்ஸ் வச்சிருக்காரு, எல்லாம் வச்சிருக்காரு, நல்லா இருந்தாரு, அற்புதமா வாழ்ந்துட்டு இருக்காரு. இடையில் கர்மா வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த கர்மாவினுடைய நீட்சி அவர் என்ன செய்யுது அப்படின்னா, அத்தனையும் அழிச்சு ஜீரோல கொண்டு வந்து நிக்கிறது. நான் சொல்லல, அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஜீரோல கொண்டு வந்து நிறுத்துது. இறைவா என்னடா கடன் பிரச்சனை. நான் அதனால சொல்றேன், கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாரும் சர்க்குருடைய பாதங்களை போய் பிடிச்சுக்கோங்க, மிக விரைவில் உங்களுக்கு தீர்வு ஏற்படும். அவருக்கு அந்த கடன் பிரச்சனை, யாரோ தெரிஞ்ச நாள் நல்ல மனுஷங்க, ஐயா இந்த இடத்துக்கு போயிட்டு வா, கணக்கன்பட்டி மண்ணை மீறி நல்லது நடக்கும். அந்த நேரத்தில் நம்மளுடைய வீடியோவும் நான் ஓரளவு சொல்றது அவ்வளவு பெருமைக்காக சொல்லலை, ரொம்ப சந்தோஷமா நான் அதை ஃபீல் பண்றேன். நம்மளுடைய பதிவு என் அப்பன் சத்குருவுடைய கருணை அவர்களுக்கு அந்த இது போய் சேரும்போது சரி அந்த மண்ணுக்குத்தான் போகலாமேன்னு ஜெயபிரகாஷ் கிளம்புறாப்ல. கிளம்பி போய் சத்குரு கிட்ட மனமாற வேண்டுறாப்ல. எவ்வளவோ இருந்தது, இன்று எதுவுமே இல்லை, நான் நிக்கிற இடம் என்னன்னு எனக்கே தெரியல, மைனஸ்ல போயிட்டேன், அப்பனே எல்லாமே நீதான், நான் தவறு எது செய்திருந்தாலும் மன்னித்து விடு. நான் அதான் சொல்வேன், எப்பயுமே நீங்க போய் சத்குரு கிட்ட சொல்லுங்க, நான் அறிந்தும் அறியாமலும் செய்தது எத்தனை தவறை மன்னித்து விடு இறைவா, என் கர்மாவை போக்கி விடு. கர்மா போக்க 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 ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நல்ல நேரம் வரும். அதற்கு தான் சத்குரு அங்க போகணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு அற்புதமாக வண்டி கார் ஓட்டிட்டு இருக்காரு, பேக்கரி சூர்யா பேக்கரி வச்சிருக்காரு, அந்த பேக்கரி அவருக்கு ஆண்டவன் கொடுத்திருக்காரு. நல்ல வீடு 45 லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. என் வீட்டிற்கும் என் கடைக்கும் மிக விரைவில் பக்கத்துல தான், எப்படி இறைவன் எனக்கு கொடுத்தாரே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் நடக்குது இல்லையா? நம்பிக்கையினால், நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இறைவனை நம்பும் பொழுது, சத்குருவை நம்பும் பொழுது, அந்த கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயா அவர்களை நம்பும் போது நம் ஐயன் மகான் ஞான வள்ளல் மக்களுக்கு எல்லாருமே தர்றார். வீடை பாருங்க சாமி, எவ்வளவு அருமா, எதுவுமே இல்லாத அருமையா ஒரு வீடை கட்டியிருக்காரு. அந்த பேக்கரி உருவாக்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு காரும் வாடகைக்கு போகுது. ஒரு சில இவ்வளவும் பண்ணும்போது ஒரு கடன் இருக்கலாம், ஆனால் நிம்மதியாக நான் இருக்கிறேன், கடன் பிரச்சனை வெளியே வந்து நிம்மதியாக இருக்கிறேன் என்று பதிவு பண்ணியிருக்கிறார். நான் உங்களுக்கு எப்பொழுதும் சொல்வது ஒரே விஷயம், உங்களுக்கான பிரச்சனை தீர வேண்டும் என்றால் உங்கள் வாழ்வின் கர்மா சுக்குநூறா உடையணும்னா கணக்கன்பட்டி ஜீவ சமாதியை மிதிங்க, பிரியன் மரத்தை சுத்துங்க, உட்கார்ந்து உங்களுடைய எவ்வளவு கஷ்டங்களையும் சொல்லுங்க. பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு போனீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து மற்ற நாளிலும் செல்லுங்கள். நான் உண்மையா ஐயனோட பேசுறேன், என் மனக்குமுறல்களை அழுகணுங்க கண்ணீர் விட்டு. மற்ற நாள் போங்க, ஃப்ரீயா இருக்கும். உள்ள போய் பின்னாடி ஜீவ சமாதியில உள்ளேயே பின்பக்கம் உட்கார்ந்து ஐயனிடத்துல சொல்லி வேண்டி மனமுருகி அழுதுட்டு வாங்க. நீங்கள் வீட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே உங்களுக்கான வழியை உங்கள் கல்லு முள்ளு இதெல்லாம் உடைச்சு சரி பண்ணி அருமையான ஒரு பாதையை ஏற்படுத்தியிருப்பார். நீங்கள் உணர முடியும். இதை நான் உணர்ந்திருக்கிறேன், ஜெயபிரகாஷ் உணர்ந்திருக்கிறார், இன்னும் மற்றவர்கள் எத்தனையோ பேர் நம்ம வீடியோ பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும். அவர்கள் எல்லாம் உணரும் போது உங்களுக்கும் அந்த வாய்ப்பு ஏன் கிடைக்காது? நம்பிக்கையா போகணும், தைரியமா நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கான அத்தனை பிரச்சனைகளும் தீரும். ஐயா, இந்த கலியுகத்துல சித்தர்களுடைய ஆட்சி தான் இருக்கும். சித்தர்களுடைய அற்புதமான அந்த வழிகாட்டுதல் தான் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும் என்று கூறி மீண்டும் ஐயனுடைய ஒரு அற்புதமான பதிவில் உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் நண்பன் செல்வியுடன் கூடி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.